மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவ கற்பு நிலை என்று சொல்ல வந்தார் இரு கட்சிக்கு மத்து பொதுவில் வைப்போம் பெண்ணுக்கு மட்டும்தான் கற்பு அவ கற்பு கற்பு கற்புடைய கற்பு கட்டவள் இது எது கட்டவள் இதெல்லாம் ஒரு இது இருக்குல்ல பெண்ணுக்கு மட்டும்தான் சொல்றா கற்பு நிலை என்று சொல்ல வந்தார் இரு கட்சிக்கும் அத்தை பொதுவில் வைப்போம்ட்டான் ரெண்டு பேருக்கும் ஒன்னுட ஆணுக்கும் கற்பிருக்கு பெண்ணுக்கும் கருப்பு இருக்கு வற்புறுத்தி பெண்ணை கட்டி வைக்கும் வழக்கத்தை மிதித்து தள்ளுவோங்கிறான் தள்ளி மிதித்துடுவோங்கிற தூக்கி போட்டு மிதிடாங்கிறான் விருப்பம் இல்லாது பெண்ணை ஒருவனு கட்டி வைக்கிற கொடுமை ஓடிடாங்கிறான் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் இயற்ற வந்தோ எட்டு அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இழைப்பிள்ளை என்று கும்மி அடிங்கிறான் இழைப்பிள்ளை கான் என்று கும்மி அடிங்கிறான் எல்லா அதனால தான் அவன் யார் காலத்தை உருவாக்கியவன் அவன் இங்க பேசுற ஐம்பது விழுக்காடா அவன் நூறு விழுக்காடு சமம் அதே தான் எங்கள் உயிர் தலைவன் கோட்பாடாக கொண்டான் பாரதியின் பேரன் என்ன சொல்றான் பெண் சமம் இல்லை ஆணும் பெண்ணும் சமம் என்ற கோட்பாட்டை கொண்டு வந்தவர் எங்கள் தலைவன் அதைத்தான் அவன் பிள்ளைகள் நாங்கள் பின்பற்றுகிறோம் இந்த பெரும்பாவளனினுடைய வழிவந்த புரட்சி பாவலன் பெண்ணுக்கு பேச்சுரிமை வேண்டாம் என்கிறீரோ மண்ணுக்கும் கேடாய் மதிக்கின்றீரோ பெண்ணினத்தை பெண்ணடிமை தீர் மட்டும் பேசும் திருநாட்டில் மண்ணடிமை தீர்ந்து வருதல் முயல் கொம்பே ஊமை என்று பெண்ணை நீ கருதுவீரேனால் என்று கூறுவீரானால் உள்ளடங்கும் ஊமையின் நிலைதான் ஆமையின் நிலைதான் ஆடவர்க்குங்கிறான் ஊமை என்று நீ பெண்ணை நினைச்சுட்டு இருந்தீன்னா அடங்கும் ஓட்டுக்குள்ளவை குறுகும் ஆமையின் நிலைதான்டா தாண்டா ஆடவர்க்குங்கிறான் புரட்சி பாவல் என்னன்னா நினைக்கிற கேட்டா பெண்ணிய உரிமை நாங்க தான் பெற்றுக் கொடுத்தோம் பெண்களுக்கு நாங்க தான் பெற்று கொடுத்தோம் என்ன கொடுத்த அமைச்சரவையில சொல்லு உன் இந்த இருபத்தாறுல சீட்டு நூற்றி பதினேழு இடம் சீட்டு கொடுப்பேன் பாரதியின் பேரம் கொடுப்பேன் பாவேந்தனுடைய பேரம் கொடுப்பேன் பிரபாகரனின் மகன் கொடுப்பேன் நீ என்னத்தை சொல்லு என்ன கொடுப்ப இந்திய துணைக்கண்டத்திலே ஒரு அரசியல் இயக்கம் நூற்றி பதினேழு இடம் பெண்களுக்கு நூற்றி பதினேழு இடம் ஆண்களுக்கு சமவாய்ப்பை கொடுக்கலாம் அரசியல் இயக்கம் டேய் கொடுத்து கொடுத்தாண்டா ஜெயிக்க முடியும் ஜெயிக்கிறதா இருந்தா கொடுக்க நான் கொடுத்து ஜெயிச்சிட்டேன்னா என்ன பண்ணுவேன் அவன் ஒரு பெண்ணுரிமைவாதி அவன் ஒரு மானுடன் அவன் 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 அவனே ஒரு தனி உலகம் பெண்ணி உரிமை பெண்மை உரிமை முன்னூறுக்கு மேற்பட்ட பெண்பார்ப்புலவர்கள் அவளை படிக்க வச்சது யார் படிக்க வச்சது யார் காப்பியங்கள் காவியங்கள் அத்தனையும் பெண்மகளையே காப்பிய நாயகியாக வச்சு பாடியவன் தமிழன் தமிழ் பெருங்குடி மக்களின் தொண்ணூறு விழுக்காடு குல தெய்வங்கள் பெண்மக்கள் என்னுடைய குல தெய்வம் வீரமா காளி பெண்மகள் நாங்கள் சைவர்கள் என்று காட்டுவதற்கு திருநீர் மட்டும்தான் பூசிட்டு போனேன் திடீர்னு எங்க பூசாரி வந்து காட்டி பிடிச்சி அழுதுட்டாப்ல என் தம்பி எல்லாம் இருக்காங்க காரைக்குள்ள என்னன்னு கேட்டேன் பத்து பேரை கூட்டிகிட்டு வந்து அழுதுட்டாப்புல அப்போ தான் கனவுல வந்து சொல்லிட்டு இருக்கா அவன் திருநீர் வச்சு போய் என்னை மறந்துட்டான் என்னை மறந்துட்டான் என் குங்குமம் இல்லாமல் போகிறான்னு அதுலேருந்து குங்குமம் வச்சுட்டு போகிறேன் அது நம்பு நம்பாம போ காளி வந்து எனக்கு குலதெய்வம்னா என் குலம் முன்னோல் நான் போற்றணும் அந்த வழியில் தான் பாரதியை நான் போற்றேன் என் பாட்டனை நான் போற்றேன்